ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SRK Mathan. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ எல்லாருமே ரீசெண்ட் ட்ரெண்டிங் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இப்போ கேமரா வச்சு ஃபோட்டோ எடுத்து அப்படிலாம் போஸ்ட் பண்ணுறதே கிடையாது. இப்போ எல்லாருமே chatgpt, gemini அந்த மாதிரி ஆகிட்டோம். இப்போது ரீசெண்டாக ஒரு பொண்ணு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயத்த போஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நான் என்னோட உடம்பெல்லாம் கவர் பண்ணி என்னோடய ஃபேஸ் மட்டும் தான் தெரியுது, என்னோடய ஃபோட்டோவை ரெட்ரோக்கு, அதாவது இப்போ gemini nanobanana சொல்கிறாங்க. ஸோ அதில் ஜென்ரேட் பண்ணி கொடுங்கன்ட்டு ஏஐல கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ஃபோட்டோ ஜென்ரேட் பண்ணி வந்திருக்கு. ஸோ இது என்னப்பா இருக்குது, எல்லாருமே எத்தனை பண்ணி போட்டுட்ருக்கோம், இதில் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு அந்த ஃபோட்டோவில் இல்லாத ஒரு ஹிடன், அதாவது அவங்க மறைச்சிருக்காங்க, எல்லாத்தையும் மறைச்சிருக்காங்க. ஏதோ ஒரு இடத்துல மோல் இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட என்ன அப்படின்னா மச்சம். ஸோ கரெக்டாக அந்த இடத்துல எங்கே இருக்கோ அந்த மச்சம், அந்த இது வந்து இதில் கரெக்டாக அந்த ஃபோட்டோவில் வந்திருக்கு. ஸோ இவங்களோட ஆச்சரியம் என்ன அப்படின்னா, நான் கொடுத்த ஃபோட்டோவில் என் ஃபேஸ் மட்டும் தான் தெரியுது, வேறு எதுவுமே தெரியல, எப்படி இந்த இடத்துல இருக்கிறது வந்துச்சு அப்படின்றது ஃபஸ்ட்டு டவுட்டு. ஸோ அதே போஸ்ட்டில் இன்னொருத்தன் கமெண்ட் பண்ணியிருக்கான். என்ன கமெண்ட் பண்ணியிருக்கான் அப்படின்னா, நான் என்னோட டேட்டோவை மதிச்சு ஃபோட்டோ கொடுத்தேன், ஆனால் அதே AI generate பண்ணி எனக்கு என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா, எங்கே HSL என்ன டேட்டோ இருக்கோ அது அப்படியே எனக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கமெண்ட் பண்ணியிருக்கான். ஸோ இது கேட்கும்போது எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, நம்மளோட ப்ரைவேசி வந்து ஆல்மோஸ்ட் இல்லை. இப்போது நம்ம என்ன கொடுத்தாலும் அது வந்து போஸ்ட்டாக கொடுக்குது. ஆனால் ஹிட்டனாக கூட கொடுக்குது அப்படின்னா இங்கே தான் ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்றதை வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க எல்லாருமே, கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ண ரெடியாக இருங்க. என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே இப்போ மோஸ்ட்டாக AI யூஸ் பண்ணுறோம். பட் AI என்ன பண்ணுது அப்படின்னு யாருக்கா தெரியுமா? என்னைக்காவது ஏஐட்ட போய் நீங்கள் நிறைய சேட் பண்ணியிருக்கலாம். அது இப்போ chatgpt இருக்கட்டும், gemini இருக்கட்டும், what ever எந்த AI வேணா இருக்கட்டும், நீங்கள் நிறைய விஷயம் சேட் பண்ணுற ஒரு AI வச்சுக்கோங்க. ஸோ அதில் போய் நீங்கள் சேட் பண்ணும்போது நிறைய விஷயம் கேதர் பண்ணியிருப்பீங்க, நிறைய விஷயம் எடுத்திருப்பீங்க. என்னைக்காவது ஒரு நாள் சும்மா போயிட்டு chatgptயில் என்னோட ப்ரொஃபஷன் என்ன, இல்லை நான் என்ன பண்ணுறேன்னு கேளுங்க, அது சர்ச் பண்ணி உங்களோட கொடுக்கும். நீங்கள் கொடுத்துருந்த ஒரு நேமாக இருக்கட்டும், ஒரு டேட்டா என்ன வேணா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு டேட்டாவாக ஸ்டோர் ஆகுது. ஸோ இதன் மூலமாக தான் அந்த பொண்ணுக்கும் அதே மாதிரி. ஸோ இதில் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அந்த பொண்ணு போஸ்ட் பண்ணது கரெக்டு. இப்போ நம்ம chatgptயில் போயிட்டு என்னோட சேனல் என்னன்னு நான் கேட்டேன் அப்படின்னா, நான் இது வரைக்கும் அதில் கேட்ட எல்லா விஷயத்தையும் கேதர் பண்ணி கரெக்டாக என்னோட சேனலை கொடுக்குது. நான் அதில் இன்னொரு விஷயமும் கேட்குறேன், என்னோட சேனல் வியூஸ் எவ்வளவு, அதாவது வியூஸ் எவ்வளவு, வீடியோஸோட வியூஸ் எவ்வளவு, இந்த சேனல் நெக்ஸ்ட்டு போகுமா இல்லை எப்படி அப்படின்னு கேட்டால் அது எல்லாமே எனக்கு ஆட்டோமேட்டிக்காக கொடுக்குது. அண்ட் இன்னொன்று, நம்ம அந்த நேமை சொல்லவே இல்லைனாலும் நம்மளோட இதை வச்சு கேதர் பண்ணுது. அண்ட் இன்னொரு AI என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க இப்போ நம்ம வந்து ஏஐக்கு நம்மளோட ஃபோட்டோஸை கொடுத்துட்ருக்கோம். அதாவது நம்ம ஃபோனில் இருக்கிற ஃபோட்டோஸை நம்மளே அதுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நினைக்கிறீங்க nanobananaல நான் இந்த ஃபோட்டோ தானே கொடுத்தேன், எப்படி இங்கே இருக்கிற இது வந்து எனக்கு வந்துச்சு அப்படின்றது உங்களோட டவுட்டு. ஆனால் அங்கே தான் ஒரு மிஸ்டேக் பண்ணுறோம். அது வந்து கூகுளில் சர்ச் பண்ணுது. ஸோ எல்லா இடமும் அதால் சர்ச் பண்ண முடியும். யூடியூப், இன்ஸ்டா, நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல அந்த பொருளை அந்த ஃபோட்டோவை போட்டிருக்கலாம்.
ஒரு ஸ்டோரியாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு ஹைலைட்ஸாக இருக்கட்டும், எதுலையாவது அந்த பிள்ளையோட அந்த ஃபோட்டோ இருந்திருக்கும். ஸோ அந்த ஃபேஸ், நம்ம ஃபேஸை நமக்கு ஒரு ஃபோட்டோ எடிட் பண்ணியே கொடுக்கும்போது நம்மளோட ஃபேஸ் அது பார்க்காதா, அது போய் சர்ச் பண்ணாதான்? ஏன்னா அது ஒரு மில்லி செகண்டில் சர்ச் பண்ணும், நம்ம ஃபேஸை வச்சு ஐடென்டிஃபை பண்ணும். இப்போ கூகுள் சர்ச்சில் கூட நம்ம ஏதோ ஒரு ஃபோட்டோ எடுத்து இது பண்ணும்போது அந்த கரெக்டாக அந்த திங்ஸ் என்ன அப்படின்றத அதை ஐடென்டிஃபை பண்ண முடியுதுன்னா, நம்ம ஃபேஸை கொடுக்கும்போது நம்ம ஃபேஸில் எத்தனை ஃபோட்டோஸ் இருக்குது, எந்த ஃபோட்டோஸ் ஜென்ரேட் பண்ணி கொடுக்குதுன்றது நமக்கு தெரியுமா? தெரியாது. ஸோ என் ஃப்ரெண்டு என்ன சொல்கிறான் அப்படின்னா, டேய் நீ ஒரு ஃபோட்டோ கொடுக்குற அப்படின்னா உன்னோட என்னென்ன நீ ஓப்பன் ஃப்ரீயாக வச்சு போஸ்ட் பண்ணிருக்கோ, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், what ever என்ன ட்விட்டர், என்னென்ன போஸ்ட் பண்ணியிருக்கோமோ இது எல்லாத்துலேயும் உள்ள ஃபோட்டோவை அதை போய் சர்ச் பண்ணும். ஃபஸ்ட் நீ யார் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணி உனக்கு இப்போ நான் ஒரு ஃபோட்டோ கொடுக்குறேன். ரீசெண்டாக கூட நான் geminiயில் ஒரு ஃபோட்டோ கொடுத்துருந்தேன். அந்த ஃபோட்டோவில் நான் என் பாடி எப்படி இருக்குன்றதை கூட அதை கரெக்டாக மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ எனக்கு அதுதான் ஷாக்கிங். நான் வந்து அதில் என்னோடய ஃபேஸ் கிட்டத்தட்ட க்ளோஸ்அப்பில் என் ஃபேஸை மட்டும் தான் கொடுத்துருக்கேன், என் பாடியெல்லாம் கொடுக்கல. ஆனால் பெர்ஃபெக்டாக என் பாடி எப்படி இருக்குன்றதை அதை மெயின் பண்ணி அது கொடுக்குது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்மளோட டேட்டாவை ஃபுல்லாக அது வாங்கி வச்சுக்குது. ஸோ நிறைய விதமான டேட்டா, உங்களோட டேட்டா, இப்போ மதன்னா யார் அப்படின்றத எல்லா விஷயமும் அதை எடுத்து வச்சுக்குது. வைக்கும்போது நீங்கள் ஒரு ஃபோட்டோ கொடுத்து டவுட் கேட்குறாங்களா, அந்த மாதிரி அந்த மோலை எப்படி கண்டுபிடிச்சி வச்சுட்டு. ஸோ இப்படி தான் நீங்கள் ஏதோ ஒரு ஃபோட்டோவில் ஏதோ ஒரு ஆப்பில் இல்லை ஏதோ ஒரு இதில் போய் இவங்க அந்த ஃபோட்டோ போஸ்ட் பண்ணியிருந்துருக்கலாம். ஸோ இவங்க ஃபேஸ் ஐடென்டிஃபை பண்ணும்போது ஓகே இது இவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மேட்ச் பண்ணி அது கொடுத்துருக்கலாம். மேபி என் ஃப்ரெண்ட் அப்படி சொல்கிறான். அண்ட் இன்னொன்று, இது வந்து முழுக்க முழுக்க நம்மளோட டேட்டாவை அவங்க எடுத்துக்கிறாங்க. அதாவது உங்களுக்கு தெரியாமே உங்களுக்கு ஆசையை காட்டி உங்களோட ஃபோட்டோஸ், உங்கள் ஃபோனில் உள்ள ஃபோட்டோஸை அது எடுத்துக்குது, உங்களோட ஐடென்டிட்டியை எடுத்துக்குது. ஸோ இதன் மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி உங்களோட ப்ரைவேசியை நீங்களே விற்கிறீங்க. ஏதோ ஒரு இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி போடுறக்கோ போஸ்ட் பண்ணுறக்கோ இது நீங்கள் விற்கிறீங்க, பரவாயில்ல. பட் இது நாள் கடந்துச்சு அப்படின்னா இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு பேச ஃப்ரெண்டு இல்லை அப்படின்ட்டு chatgpt கூடயே பேசுகிறாங்க, gemini கூடயே பேசுகிறாங்க. நீங்கள் என்ன பேசினாலும் அதை ஆன்சர் பண்ணும், நீங்கள் என்ன கேட்டாலும் ஆன்சர் பண்ணும். கிட்டத்தட்ட ஒரு லவ்வர் மாதிரியோ ஒரு ஃப்ரெண்டு மாதிரியோ ஒரு அண்ணன் மாதிரியோ நீங்கள் என்ன பேசினாலும் அது ரிப்ளை பண்ணும். இப்போ நான் ஏதோ ஒரு விஷயம் கேட்குறேன் அப்படின்னா அது ரிப்ளை பண்ணும். சில பேர் வாய்ஸ்லேயே பேசுகிறாங்க, எதுக்கு டைப் பண்ணிக்கிட்டு. ஸோ அது ரிப்ளையும் வாங்கி கொடுக்குது. உங்களோட வாய்ஸ்லேருந்து உங்கள் டேட்டாலேருந்து எல்லாமே இது தெரிவிக்குது. நாளை பின்ன இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு நடந்துட்டு போகுது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம ஒரு AI video generate பண்ணுறது நம்மளோட ஃபேஸில் நம்ம நினைக்கிறோம்ல, ஏதோ ஒரு ஃபேஸ் தான் உங்களுக்கு கொடுக்குது. அப்படி ஒருத்தன் உண்மையிலே இருந்திருந்தாங்கன்னா, ஸோ அதுதான் மெயின் மேட்ரு. அதால் ஜென்ரேட் பண்ண முடியும், ஆனால் யார் மூலமாக எப்படி ஜென்ரேட் பண்ண நமக்கு தெரியாது. அதால் ஒரு விஷயத்த பார்க்க முடியும், நம்ம பார்க்காத 1000 விஷயத்த அதால் சர்ச் பண்ணி எடுத்து நமக்கு ஒரு விஷயத்த கொடுக்க முடியுது அப்படின்னா, நம்மளோட டேட்டாஸே அதை எடுத்து வச்சுக்கிட்டு நாளைக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களோட பெர்மிஷன் என்னன்னா, நீங்கள் ஒரு ஃபோட்டோவை அதுக்கு நீங்கள் வந்து இது பண்ணி கொடுக்குறீங்க. ஸோ அது அதோட டேட்டாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். நாளைக்கு இதை எடுத்து எங்கே வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஸோ அதுதான் மெயின் மேட்டர். நம்மளோட ப்ரைவேசியை நம்மளே விட்டுட்டு இருக்கோம், நம்மளோட எல்லா விஷயத்தையும் நம்மளே கொடுத்துட்ருக்கோம். என்னோட இது என்ன அப்படின்னா, அந்த பையன் சொன்ன மாதிரி தான் டேட்டோ. ஸோ அப்போ தான் அந்த டவுட்டே வருது. ஏன்னா அவன் இன்ஸ்டாகிராமில் ஏதோ ஒரு இதில் அந்த டேட்டோவை ஹைலைட்டாக போட்டிருந்துருக்கலாம். அந்த டேட்டோவை இது செக் பண்ணி எடுத்து இது போடுது. ஸோ இதுதான் அதோட மெயின் மேட்டர். இன்னொன்று, நம்மளோட டேட்டாவை நம்மளே கொடுத்துட்ருக்கோம், அவங்க நிறைய ஸ்டோரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
நம்ம எந்த அளவுக்கு ஃபோட்டோஸ் கொடுக்குறோம் அப்படிமோ அந்த அளவுக்கு அது ஸ்டோரேஜ் எடுத்துக்கும். ஸோ இது நாளை பின்ன ஒரு பிரச்சனையாக ஆகலாம். ஏன்னா நம்மளோட ப்ரைவசி எல்லாமே பறிக்கப்படுது. நம்மளே கொடுக்குறோம், அதுக்கு வந்து நம்மளே ஓப்பனாக இந்த அப்பா நீ வச்சுக்கோ, எனக்கு இந்த ஃபோட்டோ கொடு அப்படின்னு கொடுக்குறோம். ஒவ்வொரு ஃபோட்டோவும் ஒரு வேல்யூ. ஸோ அது வந்து டேட்டாவாக ஸ்டோர் பண்ணிக்குது. இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனுக்கு டேட்டா தான் மெயின் விஷயமே. ஸோ இதை நீங்கள் பண்ணலாமா வேணாமான்றதை இதை நான் பண்ணிட்டேன்ப்பா, இதுக்கப்புறம் பண்ண போகிறவங்க பண்ணாமல் இருக்கிறது பெட்டர் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா மோஸ்ட்டாக இப்போ எல்லாருமே பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் இந்த வீடியோ மேக் பண்ண மெயின் காரணம். நம்மளோட ப்ரைவசி நம்மகிட்ட மட்டும் தான் இருக்கணும். ஏதோ ஒரு சின்ன ஆசைக்காக இனிமேல் பண்ண வேண்டாம் அப்படின்றத மெயின் கன்சர்னாக இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், இல்லை டிஎம் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். பாய்.